இந்த சின்ன பையனோட பேரண்ட்ஸ் இவனுக்கு வீடியோ கேமை விளையாட விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி இவங்களோட ஃபேமிலியே எல்லாம் குழிக்குள்ள தள்ளி கொஞ்சமா உணவு போட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான். இப்ப இவனை கேட்கறதுக்கு யாருமே இல்லைன்னு ஜாலியா அவங்க அப்பாவோட காரை எடுத்துட்டு சுத்திட்டு இருக்கிறான். அவனுக்கு எப்பெல்லாம் பசிக்குமோ அவங்க அம்மாவோட ஏடிஎம் கார்டு எடுத்துட்டு போய் எல்லா காசையும் எடுத்துட்டு ஜாலியா சாப்பிட்டுட்டு இருக்கிறான். தன்னோட ஃப்ரெண்ட்ஸையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து ஜாலியா வீடியோ கேம் விளையாண்டுட்டு இருக்கிறான். ஒரு பக்கம் அவனோட ஃபேமிலி பசியோட இருக்கிறாங்க. தப்பிக்கிறதுக்கு இவங்களும் முயற்சி எடுக்கிறாங்க. ஆனா வெளியே போக முடியல. குழி ரொம்பவே பெருசா இருக்குது. ஒரு டைம் ஜாலியா ஊரெல்லாம் சுத்திட்டு வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது அவங்க அம்மாவோட ஃப்ரெண்டு வீட்டுல இருக்கிறாங்க. நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்க்கறேன், உங்க அம்மாவோட மொபைல ரீச்சே ஆகல. அப்பாவோட வெளியே போயிட்டாங்கன்னு சொல்றான். இவங்களுக்கு டவுட் வந்து கால் பண்றாங்க. அவங்களோட மொபைலே வீட்டுல தான் இருக்குது. ஏதோ ஒரு பிரச்சனை இங்க நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு போலீஸை வர வைக்கிறாங்க. போலீஸ்லாம் வீட்டுக்கு வரதை பார்த்து வீட்டுக்குள்ளேயே ஒளிச்சிருக்கிறான். போதுமான எவிடன்ஸ் எதுவுமே இல்லாதனால வீட்டுக்குள்ள போக முடியாதுன்னு சொல்லி அங்கிருந்து கிளம்புறாரு. இந்த பையனும் லோன்லயே ஃபீல் பண்ணிட்டு ரொம்பவே தவிச்சுக்கிட்டு இருக்கிறான். அவன் கையால செஞ்ச சாப்பாடை ஃபேமிலிக்கெல்லாம் கொடுத்துட்டு திரும்பி வீட்டுக்கு வந்து ரொம்பவே ஃபீல் பண்றான். இன்னுமே லோன்லியா ரொம்பவே கஷ்டப்படுறதுனால அவன் செஞ்ச தப்பை சரி பண்ண பாக்குறான். ஒரு நீட்டமான ஏணியை தந்து அவங்க எல்லாருமே மேல வந்துறாங்க.